Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் daily pregnancy related video upload பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா பேபிக்கு முயற்சி செய்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் பண்ணுறதுனால உங்களோட பேபி அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது என்னென்ன விஷயங்கள் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நேற்று பார்த்திங்கன்னா ஒரு சில உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பேபிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பீரியட் ரெகுலராக வருதாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ண தெரியணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெகுலர் பீரியடா இர்ரெகுலர் பீரியடா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணுறது மட்டும் கிடையாதுங்க. ஓவுலேஷனால் கால்குலேட் பண்ணி எந்த நாளில் இன்டர்கோர்ஸில் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு கரெக்டாக அந்த நாளில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்துடணும். ரொம்ப நாளாக பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவுலேஷனுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. செய்ய வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீடியோவாக போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை கூட நீங்கள் தெரியாமல் செஞ்சுருவீங்க. நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா பப்பாளி அன்னாசி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஹீட்டான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரியாமல் எல்லா உணவுகளையும் எடுத்துப்பீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இஞ்சி கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டு தான். அதனால் இஞ்சியும் பார்த்திங்கன்னா அதிகமாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. முருங்கைக்கீரை எவ்வளவுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டோ அவ்வளோவுக்கு அவ்வளோ அதில் ஹீட்டும் இருக்குது. அதனால் முருங்கைக்கீரையும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷனுக்கு அப்புறம், அதாவது ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 1 வீக் அப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிடாதீங்க. ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும், அதாவது பாசிட்டிவ் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நீங்கள் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்து சீ ஃபுட்லேயே ரொம்ப ஹீட்டானது பார்த்திங்கன்னா நண்டு. அதையும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேக்டு ஐட்டம் உணவுகள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். தெரியாத விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவாய்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவாய்ட் பண்ண வேண்டியதுனா லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. இதுவும் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் லாங் ட்ராவல் அப்படிங்கிறது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாங் ட்ராவல் போகும்போது உங்களோட பாடி வந்து வைப்ரேட் ஆகும். இல்லை ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கும் போது வைப்ரேட் ஆகும். அப்படி வைப்ரேட் ஆகும்போது உங்களுக்கு வந்து பேபி ஃபார்மாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பீரியடாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால தான் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுற வரைக்கும் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒர்க் போகிறீங்கனாலும் பக்கத்தில் நியர்பையில் ஒர்க் போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உங்கள் சரௌண்டிங் அந்த ஊருக்குள்ளேயே இருங்க, ஊரை விட்டு வெளியில் போயிடாதீங்க. எதுக்காக அந்த காலத்தில் அப்படி சொன்னாங்கன்னா இந்த ஒரு ரீசன்னால தான். அதுக்கப்புறம் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் இன்டர்கோர்ஸில் இருக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடணும். அப்படி அவாய்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு பேபி கரெக்டாக ஃபார்ம் ஆகும். எதுக்காக அவாய்ட் பண்ணணும் சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது வைப்ரேஷனால் உங்களுக்கு பீரியட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடி வயிறை அழுத்துற மாதிரியான வேலைகளையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது அவாய்ட் பண்ணணுமான்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது. நீங்கள் பாத்ரூம் க்ளீனர் இருக்குல்ல, அந்த பாத்ரூம் க்ளீனர் மாதிரியான ஒரு சில கெமிக்கல் பார்த்தீங்கன்னா ஹார்ம்ஃபுல் இருக்கிறத கூட நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து பேபிக்கு ட்ரை பண்ணும்போது யூஸ் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப இப்போ நார்மல் ஸ்மெல் வருது அப்படின்னா அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மூச்சு அடைக்கிற மாதிரி ஸ்மெல் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஸ்மெல்னால கூட, ஏன் நார்மலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேபி வந்து தண்ணீர்னால கூட வந்து பேபி ஃபார்ம் ஆகுறது டிலே ஆகலாம். ஏன்னா நீங்கள் குடிக்கிற தண்ணியில் கூட வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியாக்கள் இருக்கும். அப்படி பாக்டீரியாக்கள் உங்களோட தண்ணியில் அதிகமாக இருந்தால் கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். இது ஒரிஜினல் என்னோட ரிலேட்டிவ்க்கு இது நடந்துச்சு. அவங்க 6 மந்த் கன்சீவாக இருந்தாங்க. திடீர்னு அவங்களுக்கு வந்து அபார்ட் ஆகிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தண்ணினால் இன்ஃபெக்ஷன் ஆகிருந்துச்சு. அதனால கூட அவங்களுக்கு பேபி அபார்ட் ஆகிடுச்சு. இது மாதிரி வந்து நார்மல் தண்ணி தானே, இது டெய்லி குடிக்கிறதுனால இதெல்லாம் நம்ம உடம்புக்கே ஒன்றும் ஆகலை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ரெகுலராக குடிக்கிறது எதுவும் பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சீவாக இருக்கிறீங்க, நான் எதுக்காக வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, அங்கே என்ன மாதிரியான வாட்டர்ஸ் வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. அந்த வாட்டர் குடிக்கும்போது கூட உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆன பேபி அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்க இந்த சுச்சுவேஷனில் நிறையா பேருக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு வரமாக இருக்குது. அதனால் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக இருந்தால் சீக்கிரம் கன்சீவ் ஆகிடலாம். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது என்னென்னா தூக்கம். நல்லா 8 மணி நேரமாவது தூங்குங்க. தூக்கம்ங்கிறத வந்து எப்பயுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்காதீங்க. நல்லா தூங்குனீங்கனால உங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விஷயம் செய்யும் போதும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் என்னதான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உங்களோட ஆரோக்கியம் வந்து ஹெல்த் நல்லா இல்லை அப்படின்னா எதுவுமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எந்தெந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது சக்ஸஸ் ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஒரே மாதத்தில் கன்சீவ் ஆகிட்டாங்க, நான் கன்சீவ் ஆகலை அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவீங்க.
இதுக்கு ரீசன் என்னென்னா அவங்க அவங்களோட பாடி கண்டிஷன் தான். உங்களோட பாடி கண்டிஷன் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் சீக்கிரம் கன்சீவ் ஆகிடுவீங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகலாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், உங்களோட பாடி கண்டிஷனை கரெக்டாக வர்றதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணுமோ அதை கரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. சீக்கிரமே உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த தகவல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, இது மாதிரி யாருக்காவது பயன்பெறும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி ஏதாவது கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒருவேளை என்னால் ரிப்ளை பண்ண முடியலை அப்படின்னா தயவு செய்து உங்கள் யாருக்காவது அதை பற்றின கமெண்டுக்கு ஆன்சர் கிளியராக தெரியும் அப்படின்னா நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எனக்கு பேபி இருக்காங்க, அவங்கள கேர் பண்ணிவிட்டு நிறையா ஒர்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால என்னால் பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியலை. அதனால் தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஒருவேளை உங்களுக்கு ரிப்ளை வரலை அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு அந்த வீடியோ அந்த கமெண்டை பார்க்கும்போது இந்த இதுக்கு நம்மளுக்கு வந்து பதில் தெரியுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அந்த கமெண்டுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். ஆனால் கரெக்டான ரிப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கான்டாக்ட் நம்பர் யாருமே யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. கான்டாக்ட் நம்பர்னால் உங்களுக்கு மிஸ்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு கான்டாக்ட் நம்பரை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து கரெக்டான கமெண்ட்ஸை கரெக்டாக ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் வந்து இந்த கமெண்ட்ஸ் பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு ப்ரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ யாருக்காவது பயன்பெறும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய மெத்தட் வே ஆஃப் அந்த சொல்கிற மெத்தடை நான் மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.